ஒரு பெரியவரிடம் ஒருத்தர் போய் கேட்டாராம், குரு, வாழ்க்கை எங்கே தொடங்குகிறது, வாழ்க்கை எங்கே முடிகிறது? அதற்கு அந்த குரு சொன்னாராம், உன்னுடைய மூச்சுல தான் வாழ்க்கை தொடங்கியது. மூச்சு எப்போது நின்று போய்விடுகிறதோ அன்றைய வாழ்க்கை நின்று போய்விடும், முடிந்துவிடும். இவருக்கு ஒரே ஆச்சரியம், மூச்சுல தான் வாழ்க்கை தொடங்குதா? அப்பதான் அவன் யோசிக்க தொடங்குறான், மூச்சு வந்தது எனக்கு உயிர் வந்தது, மூச்சு எப்ப வராமல் போகிறதோ எனக்கு உயிர் பிரிந்து விடும். ஆக இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நமக்கு கொடுக்கப்பட்டது வயதல்ல, மூச்சுதான். ஆக இந்த மூச்சு இருக்கும் வரை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆழமாக மூச்சை இழுத்து விடும் ஒரு பழக்கத்தை நீங்க உண்டு பண்ணி கொள்ளுங்கள். சும்மா இருக்கும் போதெல்லாம் நல்லா நீண்ட மூச்சாக இழுத்து மூக்கு வழியே அடக்காம நீண்ட மூச்சாக விட பழகுங்கள். மூக்கு வழியே மூச்சை இழுத்து மூக்கு வழியே நீங்கள் மூச்சை விட்டால் மனம் அமைதி பெறும், சக்தி பெறும், மனம் கட்டுப்படும். அதே நேரத்தில் மூக்கு வழியாக மூச்சை இழுத்து வாய் வழியாக விட்டீர்கள் என்றால் உடலின் சீதோஷணம், டெம்பரேச்சர் சமநிலைப்படுத்தப்படும், பேலன்ஸ் பண்ணும். இதை நீங்க மாத்தி மாத்தி செய்யலாம். ஒரு தடவை மூக்கு வழியை இழுத்து மூக்கு வழியை விட்டு, அடுத்த தடவை மூக்கு வழியை இழுத்து வாய் வழியை விட்டு, இப்படி ஒவ்வொரு நாளும் காலை மாலை ஒரு இருபது நிமிடங்கள் செய்யுங்க. நின்றுக்கிட்டோ உட்கார்ந்துக்கிட்டோ, குளித்த பிறகோ குளிக்கிறதுக்கு முன்னாடியோ, பிரார்த்தனை செய்வதற்கு முன்போ பிரார்த்தனைக்கு பிறகோ, படிப்பதற்கு முன்போ படித்த பிறகோ. ஆனால் மூச்சு பயிற்சி செய்துட்டு எது செய்தாலும் உங்க மனம் ஏற்றுக்கொள்ளும், மனம் அமைதி பெறும். ஆக இந்த மூச்சுக்கு மிகப்பெரிய ஆற்றல் இருக்கிறது. இந்த மூச்சை நீங்க எப்போது ஆழமாக இழுத்து விடும்போது அந்த மூச்சு பிராணா சக்தியாக மாறுகிறது, காஸ்மிக் எனர்ஜி. எப்ப நம்மளுடைய மூச்சு பிராணா சக்தியாக மாறுகிறதோ நம்மளை சுத்தி இருக்கிற காந்த அலைகள் பெரிதாகும். காந்த அலைகள் பெரிதாகும் போது நம்முடைய எண்ணங்கள் நிறைவேறும். அந்த காந்த அலைகள் நம்மளை அழைத்து செல்லும், அல்லது நமக்கு வேண்டியதை அந்த காந்த அலைகள் சென்று அழைத்து வரும். இதெல்லாம் எதில் தொடங்குகிறது? பிராணாசக்தி. பிராணாசக்தி எதில் ஆரம்பிக்கிறது? நீண்ட மூச்சில். ஆக மூச்சை ஆழமாக இழுத்து விடும்போது நம்ம உடம்புக்கு பிராண வாயு என்று சொல்லக்கூடிய ஆக்சிஜனும் கிடைத்துவிடும், பிராண சக்தி என்ற காஸ்மிக் எனர்ஜியும் கிடைத்துவிடும், காந்த சக்தியும் கிடைத்துவிடும். ஆக இறைவன் நமக்கு தந்த ஒரு மிகப்பெரிய ஆற்றல் இந்த மூச்சு. முற்றிலும் இலவசம், முழுமையாக பயன்படுத்தி சக்தி வாய்ந்த ஆரோக்கியமான அதே நேரத்தில் காந்த அலைகளை பெற்ற வெற்றி பெற்ற ஒரு மனிதனாக உங்களை ஆக்கிக் கொள்வதற்கு முதல் படி மூச்சு பயிற்சி தான். ஆக மூச்சை முழுமையாக பயன்படுத்தி வெற்றி பெறுவோம்.